அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
அப்ப ஏஆர் ரஹ்மானை விட வயதுகள் அதிகமான பல பேர் இருந்தாங்க. அவங்கள விட்டுட்டு எப்படி இவர் ஜெயிச்சாரு, இவர் எப்படி ஒரு ட்ரெண்ட் செட்டரா மாறினார் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அதாவது பொதுவாகவே எந்த நடிகர்களும் தரமான வெற்றி படத்துக்காக வெயிட் பண்றது இல்லை. அது சூர்யாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், அவர்கள் காத்திருப்பதும் உழைப்பதும். அதாவது இந்தியன் 3 எதிர்காலத்தில் வரும், ஆனால் அதனுடைய தயாரிப்பாளர்களாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் இருப்பாங்க, லைக்கா இருக்க மாட்டாங்க. ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா நயன்தாராவுக்கு ஒரு 15 கோடி, சுந்தர் சிக்கு ஒரு 20 கோடி. இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பாட்டு தனிப்பட்ட முறையில் என்னை ஈர்க்கவில்லை. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இவர் விஜய் சும்பு, அஜித்னா இவருக்கு பிடிக்காது, அதனால இவர் இப்படி சொல்கிறாரு அப்படிலாம் நினைப்பாங்க. அடுத்து ஒரு சிங்கிள் வரப்போகுது அடுத்த வாரம். அந்த சிங்கிள் பார்த்தீங்கன்னா இதை விட பிரமாதமாக எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதில் விஜயுடைய போர்ஷன் எத்தனை நாள் அப்படிங்கிறது பொறுத்து உறுதியான தகவல் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய போர்ஷனுங்கிறது ஒரு 25 நாட்கள் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரஜினிகாந்த் உட்பட ஒரு இயக்குனர் வெற்றி அடைந்தால் உடனே இவரை வழியை ஃபோன் பண்ணி அவர் வாழ்த்துறது, எனக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு இவங்களே கேட்கறது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா,
சார், அடுத்தடுத்த தோல்வி திரைப்படங்கள்னால லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை இழுத்து மூட போறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ரொம்ப பரவலாக போயிட்டு இருக்கே, உண்மையா சார்?
இல்லை அப்படித்தான் திரையுலகில் வந்து பல இடங்கள்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு லாஜிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எடுத்த பெரிய படங்கள் எல்லாமே மிகப்பெரிய நஷ்டம், ஸோ அதனால் தொடர்ந்து இவங்களால் சர்வைவல் பண்ண முடியல அப்படிங்கிற காரணங்களை சொல்கிறாங்க. முக்கியமாக கடைசியாக அவங்க தயாரித்த விடாமுயற்சி அவங்களுக்கு வணிக ரீதியில் வந்து ஒரு மிகப்பெரிய நஷ்டம். இன்னொன்று நீங்கள் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ லூசிஃபர் செகண்ட் பார்ட் எம்புரான்னு பேரில் வந்து அந்த ஒரு படம் வருது. அந்த படத்தையே பார்ட்னர்ஷிப்பில் தயாரித்தது லைக்கா தான். அவங்களும் மோகன்லாலுடைய மேனேஜரும் சேர்ந்து பண்ண படம் தான் அது. அந்த பட தயாரிப்பிலேயே இவங்க வந்து ஒப்பந்தம் செய்தபடி கரெக்டாக அவங்களால ஃபீட் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறதுனால அவங்களால தொடர்ந்து பட தயாரிப்பில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்தியன் 3 படம் அதுவும் கூட லைக்கா தயாரிப்பில் எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ லேட்டஸ்ட்டு நகர்வு என்ன அப்படின்னா, அந்த படத்தையே அவங்க ரெட் ஜெயண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. அதாவது இந்தியன் 3 எதிர்காலத்தில் வரும், ஆனால் அதனுடைய தயாரிப்பாளர்களாக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் இருப்பாங்க, லைக்கா இருக்க மாட்டாங்க. லைக்காவுடைய பெயர் வந்து சும்மா ஒரு கௌரவத்துக்காக போடப்படும், மற்றபடி லாப நஷ்டம் எல்லாம் ரெட் ஜெயண்டை சேர்ந்ததாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அந்த இந்தியன் 3 படத்தையே இன்னொரு கைக்கு அவங்க தள்ளி விட்டாங்க. ஸோ அதனால் விரைவில் லைக்கா நிறுவனம் பட தயாரிப்பிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
கம்ப்ளீட்டாக விலகிட்டா திரும்ப வரவே மாட்டாங்கன்றீங்களா சார்?
இல்லை, அந்த உத்தரவாதத்தை வந்து நம்ம எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா அவங்க வந்து இன்றைய பொருளாதார சூழலில் வந்து இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கடைசியாக விஜயினுடைய மகன் சஞ்சயை வச்சு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த படத்தை எடுத்து இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைகிறதா வச்சுக்கோங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். அந்த வெற்றி தந்த உற்சாகத்தில் மீண்டும் கூட அவங்க பட தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைய சூழ்நிலையில் அவங்க தயாரிப்பிலிருந்து ஒதுங்க போகிறாங்கங்கிற மாதிரி தான் செய்திகள் அடிப்படுது.
Okay sir, good bad ugly திரைப்படத்தில் அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. டீசருக்கு ஏற்றின ஹைப்பை அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் குறைச்சிட்டு தான் சொல்கிறாங்க. நீங்கள் பாட்டி கேட்டிங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பாட்டு தனிப்பட்ட முறையில் என்னை ஈர்க்கவில்லை. நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இவர் விஜய் சும்பு, அஜித்னா இவருக்கு பிடிக்காது, அதனால இவர் இப்படி சொல்கிறாரு அப்படிலாம் நினைப்பாங்க. அது முட்டாள் ரசிகர்களுடைய அபிப்பிராயம், அது குறித்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு இந்த மாதிரியான பாடல்களும் படங்களும் பிடிக்காது தனிப்பட்ட முறையில். ஏன்னா சினிமா என்பது வேறு, அதான் நம்மளுடைய பார்வை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, Ajith ரசிகர்களுக்கு அந்த பாடல் பிடிச்சிருக்கா இல்லையா, அதுதான் கேள்வி. அந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா Ajith ரசிகர்களுக்கு அந்த பாடல் வந்து ஒரு பெரிய அளவில் அவங்கள வந்து கவர்ந்திருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, அடுத்து ஒரு சிங்கிள் வரப்போகுது. அந்த சிங்கிள் பார்த்தீங்கன்னா இதை விட பிரமாதமாக எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது ஒருவேளை பொதுமக்களை கவருகிற பாடலாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எந்த மியூசிக் டைரக்டர்கிட்டேருந்து ஒரு எலிவேஷன் சாங், ஒரு மாஸ் சாங் வந்தாலுமே கூட அதில் அனிருத்தோட தாக்கம் தெரியுதா சார் உங்களுக்கு?
அது வந்து அவர் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதுதான். என்னென்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் எந்த இசையமைப்பாளர் இசையமைத்தாலும் அவங்கக்கிட்ட இளையராஜாவுடைய தாக்கமும் பாதிப்பும் இருக்கும். அது வந்து காப்பி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இளையராஜாவுடைய பாட்டை கேட்டே வளர்ந்த ஒருத்தர் சொந்தமாக டியூன் பண்ண போடலாம் அப்படின்னு ஹார்மோனியத்தை போய் கை வைக்கும் போது அவங்கள அறியாமல் அவங்களுடைய சப்கான்சியஸ்லேருந்து அது வெளியில் வந்துடும். அதுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானுடைய வெற்றிக்கு பிறகு பல மியூசிக் டைரக்டர்கள் வந்தாங்க. நீங்கள் சட்டுன்னு கேட்கும்போது ரஹ்மான் சாங் மாதிரி இருக்கே, இது என்ன படம் அப்படின்னு விசாரிச்சிங்கன்னா அது வேற ஒருத்தராக இருப்பார். ஆனால் கேட்குறதுக்கு ரஹ்மானுடைய ஸ்ட்ரோக்கெல்லாம் அப்படியே அது உள்ளார இருக்கும். அதுக்கு அடுத்து இன்றைக்கு ஒரு புதிய இசையமைப்பாளராக வந்த அனிருத் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறி இருக்காரு. அதனால இன்றைக்கு வருகிறவர்களுடைய இசையமைப்பில் வந்து அனிருத்துடைய பாணி இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அதை நம்ம காப்பி அப்படின்லாம் எடுத்துக்க வேணாம். இப்போ என்ன, ஒரு 20 வயசு பையன் ஒருத்தர் இன்னைக்கு இசையமைப்பாளராக வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த இசையை கேட்டு வந்து தன்னை வளர்த்துருப்பார் அப்படின்னா அனிருத் இசையை கேட்டு தான் வளர்ந்துருப்பார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை கேட்க கேட்க வந்து சப்கான்சியஸில் அது உள்ளே போய் உட்காந்துரும். மறுபடியும் இவங்க கிட்டேருந்து ஒரு அவுட்புட்டாக வரும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சாயல்லையே வெளிவரும். ஸோ அதன் காரணமாக அனிருத்துடைய சாயல் வந்து இன்றைய இசையமைப்பாளர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay sir, Ilaiyaraaja, AR Rahman இவங்க எல்லாமே சீனியர்ஸ். ஸோ அடுத்து வந்த ஜூனியர்ஸ் கிட்ட அவங்களுடைய தாக்கம் இருந்தது ஒத்துக்கிற மாதிரியான விஷயம் தான். ஆனால் அனிருத் வந்து G V Prakash குமாரா இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஜூனியர். அவங்களோட மியூசிக்ல இவருடைய மியூசிக்கோட தாக்கம் தெரிகிறது. அது எப்படி சார் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டீங்க?
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜூனியர் சீனியர் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அவங்களுடைய இசையில் இருக்கிற தனித்தன்மை தான் காரணம். இப்போ நீங்கள் சொன்ன கேள்விப்படியே வந்தோம் அப்படின்னா, இப்போ எம்.எஸ். விஸ்வநாதன் காலத்தில் பல பேர் இசையமைப்பாளராக இருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் எம்.எஸ். விஸ்வநாதனுடைய மார்க்கெட்டையே காலி பண்ணுகிற அளவுக்கு வந்து ஒரு இசை விஸ்வரூபம் எடுத்தது இளையராஜா தான். அப்புறம் இளையராஜா காலத்திலேயும் ஏகப்பட்ட இசையமைப்பாளர்கள் வந்தாங்க. அவருடைய சமகாலத்தில் ஒரு வெற்றிகரமான இசையமைப்பாளராக இருந்தாங்க. ஆனால் அவரே ரீப்ளேஸ் பண்ற ஒருத்தராக வந்தது ஏஆர் ரஹ்மான் தான். அப்போ ஏஆர் ரஹ்மானை விட வயதுகள் அதிகமான பல பேர் இருந்தாங்க. அவங்கள விட்டுட்டு எப்படி இவர் ஜெயிச்சாரு, இவர் எப்படி ஒரு ட்ரெண்ட் செட்டராக மாறினார் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. எப்பயுமே இது மாதிரியான கலை வடிவங்களுக்கு வயது அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. அவங்க கொடுக்குற அவுட்புட் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் நீங்கள் குறிப்பிட்டவர்களை விட அனிருத் கிட்ட வந்து ஒரு கூடுதல் தனித்தன்மை இருப்பதாக இன்றைய இளைஞர்கள் நம்புகிறார்கள். அப்படி வேணா நம்ம சொல்லலாம்.
ரொம்ப காலமாக சியான் விக்ரம் இந்த பக்கமா இருக்கட்டும், அந்த பக்கம் சூர்யாவா இருக்கட்டும், ஒரு தரமான வெற்றி படத்துக்காக ஒரு கம்பேக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இவருக்கு வீரதீரன் சூரனா இருக்கட்டும், அந்த பக்கம் ரெட்ரோவா இருக்கட்டும், ரொம்ப ஹோப்ஃபுல்லான மூவிஸா தெரியுது. ரெண்டுமே அவங்களுக்கான வெற்றி படங்களா கம்பேக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பொதுவாகவே எந்த நடிகர்களும் தரமான வெற்றி படத்துக்காக வெயிட் பண்றது இல்லை. அது சூர்யாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், அவர்கள் காத்திருப்பதும் உழைப்பதும் வணிக வெற்றிக்காக. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வணிக வெற்றி தான் இந்த நடிகர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அடுத்த கட்டத்துக்கு என்பது என்னன்னா, அவர்கள் வாங்குகிற சம்பளத்தில், அவர்களுடைய படத்தினுடைய வியாபாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது பார்த்தீங்கன்னா அந்த வணிக வெற்றி தான். ஸோ அதுதான் இவர்களுக்கு முக்கியமாக இருக்கும். அதனால தான் அதை பேஸ் பண்ணி அதை மனசில் வச்சு தான் இவங்க கதைகளையே தேர்ந்தெடுப்பாங்க. அது சூர்யாவாக இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும். அதே நேரம் மற்ற நடிகர்களுக்கு இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, வணிக வெற்றிக்காக ஏதாவது ஒரு மசாலா படத்தை நடித்தா போதும், நமக்கு வெற்றி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்காம நம்ம பண்ணுறதுலேயே கமர்ஷியல் படம் பண்ணுவோம், அதுலேயே கொஞ்சம் ஒரு பெட்டரான படம் பண்ணுவோம்னு நினைக்கிற ஆட்கள் வந்து சூர்யாவும் விக்ரமும். ஆனால் என்னன்னா துரதிருஷ்டவசமாக இவர்கள் ரெண்டு பேருக்குமே வெற்றி வசப்பட்டு ரொம்ப வருஷமாச்சு. இன்னும் சொல்லப்போனால் சூர்யாவுக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு மேலாச்சு, கிட்டத்தட்ட விக்ரமுக்கும் அப்படிதான். இப்போ சமீப காலமாக ஓடிடி நிறுவனங்களில் விக்ரம் படம் குறித்து பிஸ்னஸ் பேசும்போது அவங்க வைக்கிற கேள்வியே பார்த்தீங்கன்னா, விக்ரம் கடைசியாக கொடுத்த ஹிட்டு என்னன்னே தயாரிப்பாளர்கிட்ட நக்கலாக கேட்கிற அளவுக்கு இவர் வெற்றி படம் கொடுத்தே ரொம்ப காலமாச்சு. அதனால இவங்க வந்து ஒரு தரமான வெற்றிக்காக காத்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது, வெற்றிக்காக காத்திருக்காங்க.
ஓகே சார், இந்த தனுஷ் Ajith படம் பத்தி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தீங்க இப்படி ஒரு படம் பண்ண போறாங்கன்னு. ஒரு பக்கம் ஜூன்ல வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அது பேச்சுவார்த்தை அளவுல தான் இருக்கு, நடக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தனுஷ் வேற அடுத்தடுத்த படங்கள் கமிட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழரசன் பச்சைமுத்துவா இருக்கட்டும், அந்த பக்கம் வந்து இப்படி அடுத்தடுத்த வெற்றி படங்கள் கொடுத்த டேரக்டர்ஸ் அவர் கமிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் Ajith கூட படம் பண்ண போறாருன்றாங்க. என்ன நிலவரம் சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா Ajith படத்தை தனுஷ் வந்து பண்ண போகிறது உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜூன் மாதம் அந்த படம் துவங்குவதற்காக எந்த வாய்ப்புமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, Ajith தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் வரை அந்த ரேஸில் இருக்கார். அப்போ இப்போ நடக்கிற ரேஸ் குறித்து ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, அது கிட்டத்தட்ட ஒரு IPL match மாதிரி. இது எப்படி வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு அணிகள் மோதுதோ அதே மாதிரி இது கிட்டத்தட்ட 10 நாடுகளில் இந்த மேட்ச் நடக்குது. அதுக்கு வந்து இவர் போயிருக்காரு. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் வரைக்கும் ரேஸ் தான், சினிமா கிடையாது. அக்டோபருக்கு மேலே தான் இவர் டேட். இன்னும் சொல்ல போனால் நவம்பரில் தான் இவர் வந்து அடுத்த படத்துக்கான டேட்டு அப்படின்னு மைண்டில் வச்சிருக்காரு. இப்போ இந்த தனுஷ் விஷயம் என்னன்னா, இவங்க வந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை தனுஷ் படத்தில் பண்ணுறது அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. இவர் சொன்ன அவுட்லைனை ஓகே பண்ணிட்டாரு. இப்போ என்னன்னா, ஏப்ரல் மாதம் Ajith வந்து சென்னை வராரு, ஒரு சின்ன ஷார்ட் பிரேக்கில் வராரு. அப்போ தனுஷும் இவரும் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திப்பில் இவர் முழு கதையும் முழு ஸ்கிரிப்டையும் இப்போ Ajith கிட்ட அவர் சொல்ல போறாரு. அது அவருக்கு ஓகேவாக இருக்கும் பட்சம் Ajith உடைய அடுத்த படத்தை வந்து தனுஷ் இயக்குவார். இதுதான் எனக்கு கிடைத்த ரொம்ப ரிலையபிள் சோர்ஸ் சொன்ன தகவல். இதில் ஒரு கண்டிஷன் சப்ளை என்ன அப்படின்னா, இந்த Good Bad Ugly அதுக்கு முன்னாலே ரிலீஸ் ஆகிடும் ஏப்ரல் 10. இந்த Good Bad Ugly வந்து ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு ரிப்போர்ட் வந்தால் அடுத்த பட வாய்ப்பு அப்படியே ஆதிக்க ரவிச்சந்திரனுக்கு போயிடும். இந்த படம் ஆவரேஜ் சுமார் ஃப்ளாப் அப்படின்னா சந்தேகம் இல்லாமல் அடுத்த படம் வந்து தனுஷ் தான், அதில் மாற்றமே இல்லை. ஒருவேளை இந்த படம் பயங்கர ஹிட் ஆகி அடுத்த படத்தையும் ஆதிக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா, அதாவது நவம்பர் மாதம் தொடங்குகிற படம் வந்து ஆதிக்கு இயக்குவார். 2026 பார்த்தீங்கன்னா ஏப்ரலுக்கு மேலே இன்னொரு படம் பண்ண போறாரு. இப்போ அந்த படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் நடுவில் ஒருத்தர் ரேஸ்க்கு போக போறாரு Ajith. ஸோ ரேஸ்க்கு போயிட்டு வந்து வர்ற அடுத்த வருஷ படத்தை தனுஷ் இயக்குவார். இதுதான் எனக்கு கிடைத்த தகவல்.
ஆனா இது எப்படியோ இந்த கூட்டணி இணைய போறது ஆனா உறுதி.
நிச்சயமா அதுல என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி இப்ப இவர் சொல்கிற கதை பிடிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப Ajith வந்து ஒரு சம்பளம் கேட்பாரு. வழக்கமா விஜய் இருக்கும் போதே இவர் ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் இடையில ஒரு 50 கோடி ரூபா அதிகமா கேட்பாரு. எனக்கு விஜய் இல்லை, நம்ம தான் நம்பர் 1, நம்ம தான் தனிக்காட்டு ராஜான்னு ஒரு எண்ணம் Ajith துக்கு ஏற்பட்டு அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சம்பளம் கேட்டு அதை தயாரிப்பாளர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இந்த ப்ராஜெக்ட் நடக்காது.
ஓகே சார், நான் ஆல்ரெடி கேட்ட மாதிரி அமரன் திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா ராஜ்குமார் பெரியசாமி கூட ஒரு படம் பண்றதா இருக்கட்டும், இப்போ லப்பர் பந்து திரைப்பட இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து கூட ஒரு படம் பண்றதா இருக்கட்டும், இப்படி ஒரு படம் வெற்றி கொடுத்த இயக்குநர்களை தேடி தேடி தனுஷ் கமிட் ஆயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அவரும் வெற்றியை தேடிதான், அதான் முக்கியமான காரணம். என்னன்னா பொதுவாகவே இந்த நடிகர்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னா இவர் நடிக்கிற படமெல்லாம் வெற்றி அடைந்துருன்னு கிடையாது. அப்போ இன்னொரு திறமையாளனோடு நீங்கள் கூட்டணி அமைக்கும் போது தான் அந்த படத்துக்கு ஒரு மினிமம் கேரண்டியா ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும், வியாபாரமும் அந்த படம் சீக்கிரம் ஆகும், மக்களும் தியேட்டருக்கு வருவாங்க. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி லப்பர் பந்து இயக்குனரோடு தனுஷ் ஒரு படத்துல நடிக்கிறார் அப்படின்னா அந்த செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்ந்த உடனே அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு உருவாகும். இந்த படம் எப்படா வரும்னு எதிர்பார்ப்பான். படம் வரும்போது தியேட்டரை நோக்கி வருவான். அந்த இயக்குனர் இல்லாம யாரோ ஒரு எக்ஸ் என்கிற ஒரு புதுமுக இயக்குனர் அப்படின்னா அவனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வராது, வியாபாரத்திலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஸோ அதனால தான் வெற்றி பெற்ற இயக்குநர்களை தேடி போறது. Not only Dhanush, பல நடிகர்கள் ரஜினிகாந்த் உட்பட ஒரு இயக்குனர் வெற்றி அடைந்தால் உடனே இவரை வழியை ஃபோன் பண்ணி அவர் வாழ்த்துறது, எனக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு இவங்களே கேட்கறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவர் தன்னுடைய திறமையை நிரூபிச்சிட்டாரு. அப்ப இவரை வச்சு நம்ம படம் பண்ணோம்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை. இன்னும் சொல்லப்போனால் இந்த வெற்றி பெற்ற இயக்குநர்களை லாக் பண்றது யாருங்கிறது இந்த நடிகர்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டியே நடக்குது.
ஓ,
ஒரு பக்கம் சிம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெற்றி பட இயக்குநர்களை கொத்திக்கிட்டு போறாரு, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் தேடி தேடி போய் அவங்கள கமிட் பண்றாரு.
பார்க்கிங் படத்தோட டைரக்டரோட பண்றாரு.
அதே மாதிரி தனுஷும் பண்றாரு. இது ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா திறமையாளர்கள் நம்ம அங்கீகரிக்கணும். திறமையாளர்களோடு நீங்கள் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு ஒரு வாய்ப்பா அமையும்.
ஸோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இந்த கூலி திரைப்படம் தான் தமிழ்லேருந்து ஃபர்ஸ்ட் 1000 crores collect பண்ணுற படமாக இருக்கும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா, மலையாளத்துலேருந்து ஒரு பெரிய நடிகர், கன்னடத்துலேருந்து உபேந்திரா இருக்காங்க. இப்போ பாலிவுட்லேருந்து அமீர் கான் வேற உள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஜெயிலர் 2ல பாலையா நடிக்க போறாருன்னு சொல்றாங்க. என்ன போயிட்டு இருக்குது?
இல்லை, இது எல்லாமே ரூமர் தானே. ஏன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் பெரிய அளவில் இருக்கிறதுனால எங்கிருந்தோ உட்காந்துக்கிட்டு தன்னுடைய ஆசை எல்லாமே அது நடக்கிற கதை மாதிரி சில பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்படி பரவுதுன்னு நினைக்கிறேன்.
நாகார்ஜுனா உபேந்திராலாம் வந்து
அவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக பாலையா நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறார், இவர் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் ரூமர் தான்.
அமீர் கான் கூட ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜ் போட்டோ கூட போட்டிருந்தாரு இல்லையா?
ஆமாமா, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அவருடைய அடுத்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்க போறாரு. ஸோ அந்த அடிப்படையில் ஏதாவது அவர் தலை காட்டி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமா அது குறித்து எந்த தகவலும் இல்லை. இன்னொரு பக்கம் ஜெயிலர் 2லயே அமீர் கான் நடிக்கிறாருலாம் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. அதனால அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் போது தான். பட் என்னன்னா இவர்களெல்லாம் இருப்பதாலேயே இந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கண்டென்ட்ல என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இப்படி தான் கங்குவா குறித்தெல்லாம் ஒரு பெரிய பில்டப் பண்ணப்பட்டது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படம் எதுக்குமே தேரலை. அதனால் கூலியை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக 1000 கோடி வசூல் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், ஒரு டைம்ல தமிழ் சினிமாவினுடைய அடையாளம் அப்படின்னு சங்கர் சாரை சொல்லலாம். இந்தியன் 2, கேம் சேஞ்சர் அடுத்தடுத்த படங்கள் தோல்வி, இந்தியன் 3 என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல. சங்கர் சாரோட அடுத்த மூவ் என்னவா சார் இருக்கும்?
அதான் சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 3 எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருடைய எதிர்காலமே தீர்மானிக்கப்படும். அதுதான் உண்மை. பட் இதை சொல்லுவதற்கு கொஞ்சம் நமக்கே கஷ்டமாக இருந்தாலும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம் தான். இவர் நேற்று என்ன வெற்றி கொடுத்தாரு, நேற்று வரை எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கணக்கில் எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இவர் கொடுத்த வெற்றி என்ன, அப்படிதான் பார்ப்பாங்க. அதனால தான் பல வெற்றி படங்களை பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவர்கள் எல்லாமே ஒரு கட்டத்தில் இந்த திரையுலகம் வந்து ஒதுக்கி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த நிலைமை சங்கருக்கும் ஏற்பட்டிருக்கு. என்ன பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னா ஒரே நேரத்தில் 2 படம் பண்ணார். ஆனால் சங்கருடைய திரை வாழ்க்கையிலே அப்படியெல்லாம் பண்ணதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்தியன் 2வையும் கேம் சேஞ்சரையும் பண்ணுற சூழல் வந்ததால் பண்ணார். துரதிருஷ்டவசமாக 2 படமே சரியாக போகல. அதனால தான் இன்னைக்கு சங்கருக்கு வந்து அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கு. இப்போ ஒருவேளை இந்தியன் 3 படம் வணிக ரீதியில் வெற்றி அடைந்தால் இப்போ சங்கர் நினைத்திருந்த அந்த வேள்பாரியை வந்து அவருடைய அடுத்த படமாக பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்தியன் 3 வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அல்லது இந்தியன் 3 அடுத்த கட்டத்துக்கு நகரலை அப்படின்னா இவரால் வேள்பாரி படத்தை பண்ண முடியாது. அதுதான் யதார்த்தம். என்னன்னா ஏற்கனவே அவரே சொன்ன மாதிரி இதை ஒரு 3 பார்ட்ல எடுக்கிற பிளான்ல இருக்காங்க. 1000 கோடி பட்ஜெட். என்ன அப்போ 1000 கோடி பட்ஜெட் அப்படின்னா அதை போடுவதற்கான முதலீடு பண்ணுவதற்கான சரியான தயாரிப்பாளர் கிடைக்கணும். ஆனால் இன்னைக்கு சங்கர் இப்படி தோல்வி படத்தை கொடுத்த இந்த நேரத்தில் இவரை நம்பி 1000 கோடி முதலீடு பண்ண யாரும் வருவாங்கன்னா சந்தேகம்தான். அதனால இந்தியன் 3யை வைத்து தான் இவருடைய அடுத்த கட்டம் அப்படின்னு வேணா சொல்லலாம்.
சிவகார்த்திகேயன் ஆரம்ப காலத்துல வந்து ஏஆர் முருகதாஸ், சங்கர் இவங்களோட டைரக்ஷன் நடிகர் தான் கனவுன்னு சொல்லியிருந்தாரு. ஏஆர் முருகதாஸ் தொடர் தோல்வி படங்கள் கொடுத்துட்டு இருந்த டைம்ல சிவகார்த்திகேயன் இப்போ அவருக்கு ஒரு படம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி சங்கருக்கும் சிவகார்த்திகேயன் ஒரு படம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சங்கருக்கு வாழ்க்கை கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு டோன் இருக்கு.
அந்த மாதிரி மேட்டர்ல
பட் அது எப்படி வேணாலும் நடக்கலாம். என்னன்னா இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி இப்போ இவர் தொடர் தோல்வியில வந்து ஒரு படி இறங்கி இருக்காரு. சிவகார்த்திகேயன் தொடர் வெற்றியினால் கொஞ்சம் அப்படி மேலே ஏறி இருக்காரு. அதனால நிச்சயமாக அப்படி ஒரு காம்பினேஷன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி அமைஞ்சா சங்கருங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்குனர் படத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பதாக நம்ம எடுத்துக்கலாம். சங்கருக்கு சிவகார்த்திகேயன் வாழ்க்கை கொடுத்ததா நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே சார், நயன்தாரா அவர்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சு, இப்போ தமிழ் சினிமாவில் அவங்களுக்கு மவுஸ் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட அவங்கள லீடா வச்சு மூக்குத்தி அம்மன் 2 படத்துக்கு பட்ஜெட் 100 கோடி 200 கோடின்றாங்க. அவங்களோட ஹேட்டர்ஸ்க்குலாம் பதிலடியா இருக்குன்றாங்க. அந்த படம் பத்தி நீங்க கேள்விப்பட்டது என்ன சார்?
இல்லை, மூக்குத்தி அம்மன் 2வை பொறுத்த வரைக்கும் அது பாருங்க, அந்த பட ப்ராஜெக்ட் வந்து பேசப்படும் போது, ஏன்னா அந்த படக்குழுவில் இருந்த ஒரு நண்பர் சொன்ன தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஐசரி கணேசோட முதல் கட்டமாக சுந்தர்சி பேசும்போது 55 கோடியில் தான் இந்த படத்தையே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நயன்தாராவுக்கு ஒரு சம்பளம், சுந்தர்சிக்கு ஒரு சம்பளம். ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா நயன்தாராவுக்கு ஒரு 15 கோடி, சுந்தர்சிக்கு ஒரு 20 கோடி, பேலன்ஸ் வந்து மேக்கிங் காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. படம் என்னன்னா அரண்மனை 4 வந்து ஒரு பெரிய வெற்றி. அதனால என்னன்னா இந்த சம்பளத்தை கேட்டு தான் அவர் இந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே வராரு. அதனால என்னன்னா இப்படி ஆரம்பிக்கிற படம் மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா அப்படி 75 கோடி, 85 கோடி, 100 கோடின்னு கடைசியில் 112 கோடியில் அந்த படத்தை எடுக்கிறாங்க. என்னன்னா அப்படி பேசி பேசி இந்த ஆசையை வளர்ப்பது போல் இந்த ப்ராஜெக்ட் மீது பார்த்தீங்கன்னா இதை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு 112 கோடியாக வந்து லாக் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னா முதல்ல வந்து ஒரு தமிழ் படமாக பிளான் பண்ணாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறதுனால அதை ஒரு பேன் இண்டியா படமாக எடுத்துகிட்டு போவோம். அதாவது இது வந்து ஒரு அம்மன் படம் தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க உள்ள அனைவருமே ரசிக்கிற ஒரு அம்மன் படமாக இதை கொண்டு போகணுன்ட்டு இந்த இவ்வளோ பெரிய செலவில் பண்ணுறாங்க.
விஜய் அவர்கள் மேல நாளுக்கு நாள் வந்து சினிமால இருந்துகிட்டே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு விஷயத்துல உருப்படியா இறங்க மாட்டாருன்னு அழுத்தம் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா வெளிவந்த நம்ம கேள்விப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த 25 நாட்களுக்குள்ள ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா அரசியலுக்குள்ள வந்து என்ட்ரி ஆக போறாரு, இதுக்கப்புறம் முழு அரசியல்வாதியை பாப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சார்?
இல்லை, ஏற்கனவே அது விஜய் சொன்னது தானே, தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் தான், அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சுட்டு தான் கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாமல் பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்னுடைய அந்த உச்ச ஸ்தானத்தை விட்டுட்டு நான் மக்களுக்கு சேவை பண்ண வரேன்னா அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அந்த முடிவை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே அறிவிச்சது தான். ஸோ அந்த அடிப்படையில் ஜனநாயகனுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா இன்னொரு 40லேருந்து 45 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்கு. அதுல விஜயுடைய போர்ஷன் எத்தனை நாள் அப்படிங்கிறது குறித்து உறுதியான தகவல் இல்லை. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவருடைய போர்ஷனுங்கிறது ஒரு 25 நாட்கள் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை முடிச்சுட்டா அவர் முழு நேர அரசியல்வாதி தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொன்னாரோ அதன்படி கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி அவர் இதுல ஒரு கால் வைக்கிறார், அதுல ஒரு கால் வைக்கிறார் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு சரியான விமர்சனம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சினிமாவிலையும் நடிப்பேன், அரசியல்லையும் இருப்பேன் அப்படின்னு ஒருவேளை அவர் சொல்லியிருந்தா இந்த விமர்சனம் வந்து சரியான விமர்சனம். என்ன இதுல ஒரு கால் அதுல ஒரு கால் வச்சிருக்காருன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் வந்து சினிமாவை விட்டு போறேன், அரசியலில் தான் நான் முழு நேரமாக இயங்க போறேன்னு அவர் சொல்லிட்டாரு. சொன்னதுக்கப்புறம் இப்படி ஒரு விமர்சனத்தை எப்படி வைக்க முடியும்? அது சரியானது இல்லைன்னு நினைக்கிறேன்.
பார்க்கிங் டைரக்டர் ராம்குமாரோட டைரக்ஷன்ல STR 49ல சிம்பு அவர்கள் கூட சேர்ந்து சந்தானம் இன்னொரு ஹீரோவும் நடிக்க போறாரு, சிம்பு கேட்டு அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் டிராகன் பட வெற்றிக்கு அப்புறமா அந்த ஹீரோயின் தான் அதுல கதாநாயகியாவும் நடிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அந்த காஸ்டிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அதான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சந்தானம் வந்து ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிறாரு. அதே நேரம் அவர் வெறும் காமெடியனாக மட்டும் இல்லை, அதுதான் எனக்கு கிடைச்ச தகவல். இன்னும் சொல்லப்போனால் அந்த கேரக்டருடைய ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோகமாக எமோஷ்னலாக முடிகிற மாதிரி அந்த கேரக்டரை வந்து இவங்க எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி கயாத் அந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அது ஒரு கல்லூரி பின்னணியில் நடக்கிற கதை. இந்த அளவுக்கு தான் எனக்கு தெரியும். ஏப்ரல் மாதம் அந்த படத்தினுடைய பூஜை போட்டு ஒரு சில நாட்கள் ப்ரோமோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க.